முடிகொண்டான் ரயில்வே தெருலேருந்து வரோம். என்னோடய ஃப்ரெண்டுக்கு நாய் கடிச்சிட்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நாய் கடிச்சிது. அதை அன்றைக்கி மட்டும் டிடி மட்டும் ஊசி போட்டுட்டு அதுலேருந்து ஊசி கவனிக்காமல் இருந்தான். அது இப்போ என்னென்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவனை நாய் மாதிரியே பண்ண ஆரம்பிச்சு சாப் தண்ணி வந்து தட்டிலே குடிக்கிறான். அது ரெண்டு நாளாக பாதிச்சுட்டு இருந்துச்சு. நேற்று வந்து சேர்த்தோம் ஜிஹெச்சில். அது வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப விஷம் ஏறிட்டு இன்னும் இது பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது இந்த இதில் சொன்னாங்க. நாங்கள் அவர் நல்லா தான் இருப்பான் அப்படின்னு நினச்சோம் நாங்கள். நேற்று இன்னைக்கு காலைல ஒம்பது மணி அளவில் அவன் இறந்துட்டான். இது இதுலேருந்து என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் அனைவரும் வீட்டில் எல்லாத்தையும் சொல்லிவிடுங்க. ஏதாச்சும் நாய் கடிச்சிட்டுனா எதாக இருந்தாலும் வீட்டில் சொல்லிவிடுங்க. உடனடியாக ஆஸ்பத்திரியில் போய் இது பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு விழிப்புணர்வாக கொண்டு போகணும் அப்படி தான்.
அது விழிப்புணர்வாக இது பண்ணுறேன். எங்கள் ஃப்ரெண்டுக்கான மாதிரி வேறு யாருக்கும் ஆகக்கூடாது, அதுக்காக தான்.
அவர் என்ன வேலை பார்த்தாரு? எங்க கடிச்சது நாய் எங்க கடிச்சது?
அவர் வீட்டில் தெருவிலே இருக்கும்போது அவர் காலு காலில் கடிச்சிட்டு, வலதுபுறம் காலில் கடிச்சிது நாய். அதை கடிச்சிட்டு இருக்கும்போது வீட்டில் சும்மா கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருப்பான். ஒரு எந்த இதுவும் இருக்காது அவனுக்கு. வீட்டில் எதுவும் கேட்கவும் மாட்டாங்க. வீட்டில் இருப்பான். அவன் வீட்டில் எதுவும் சொல்லலை. அவன் வீட்டில் சொல்லாதனால தான் அது மாதிரி ஆனது. அதனால் எல்லோரும் வீட்டிலலாம் சொல்லிவிடுங்க. ஏதாச்சும் ஒன்று ஆயிட்டுனா வீட்டில் சொல்லிவிடுங்க. அவங்க அவங்க அப்பாட்ட சொல்லிவிடுங்க.
டிடி எங்க போட்டாப்புல? நீங்க டிடி போடுற இடத்துல சொல்லலையே அது மாதிரி ஒரு தடுப்பு இல்லைன்ட்டு.
டிடி வந்து பூ டிடி வந்து திருவாரூர் பூந்தோட்டம் ஆரம்ப சுகாதாரத்தில் வந்து டிடி போட்டாப்புல. அதுலேருந்து ஒன்றுமே கவனிக்கல அவன். அப்படியே ஊசி மட்டும் போடவே இல்லை. அன்றைக்கி ஒரே ஒரு நாள் கடிச்ச அன்றைக்கி மட்டும் ஊசி போட்டுனா அதுலேருந்து வர சொல்லியிருக்காங்க. ஆரம்ப சுகாதாரத்துலேருந்து வர சொல்லியிருக்காங்க. இவன் போகல. அவங்க வீட்லேயும் எதுவும் சொல்லலை. அதனால் வீட்டில் அவங்க எதுவும் கேட்கல.
என்ன மாதிரி பிஹேவ் பண்ணாரு?
இப்போ நாய் தட்டில் த நாய் தண்ணி வந்து தட்டில் குடிக்கிறான், டம்ளரில் குடிக்க மாட்றான். தொண்டையெல்லாம் வலிக்குது. இந்த நாய் ஒரு போகிறான், கொஞ்ச நேரம் நடந்து போகிறான், அதுக்கப்புறம் சுருண்டு கீழே விழுந்துறான். அந்த நாய் அது மாதிரி தான் ஆகும். அது வெறி பிடிச்ச நாய், அது சொறி பிடிச்ச நாய். அது போகிற பத்து செகண்டு போகும், அதுக்கப்புறம் கீழே விழுந்துடும். அதே மாதிரியே பண்ணான் அவன். தண்ணி கூட தட்டில் தான் குடிக்கிறான் அதை. அதனாலே மெடிக்கல் காலேஜில் வந்து நேற்று சாயந்தரம் நாலு மணி போல் சேர்த்தோம்.
மெடிக்கல் காலேஜில் சொன்னாங்க எப்போ கொண்டு வந்து எப்போ இறந்தாரு?
காலைல ஒம்பது மணி போல் இறந்துருக்காப்புல.